வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் பார்த்திபன். இந்த காணொலியை முழுசாக பாருங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது மிக முக்கியமான ஒரு செய்தி. இது வந்து தகவலாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். புதுச்சேரியில் சமீப காலமாக ஆன்லைன் மோசடி நிறைய நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சைபர் கிரைம் போலீசார் அதிக தகவல்களை நமக்கு பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் சொல்லியும் கேட்காமல் அறியாமையில் சிலர் செய்யும் தவறுனால பல லட்சம் ரூபாய் பணத்தை இழக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு சம்பவம், காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதி சேத்தூர் கிராமத்தில் இருக்கிற ஒரு பெண்மணிக்கு வெளி மாநிலத்திலிருந்தோ வெளிநாட்டிலிருந்தோ ஒரு நபர் தொடர்பு கொள்றார். ஒரு வாட்ஸ்அப் மூலமாக ஒரு மெசேஜ், குறுஞ்செய்தி அனுப்புகிறார். என்ன அனுப்புறாருன்னா, சகோதரி அவர்களுக்கு வணக்கம். இது எல்லாமே ஆங்கிலத்தில் தட்டச்சு செய்யப்பட்டுள்ளது. சகோதரி அவர்களுக்கு வணக்கம். என்னுடைய குழந்தைக்கு பிறந்த நாள் என்பதால் அதை உங்களோடு நான் கொண்டாட விரும்புகிறேன். உங்கள் குழந்தைக்கு தேவையான நிறைய கணினி பணம் மதிப்புமிக்க கணினி பொருள்களை உங்களுக்கு நான் பார்சலில் அனுப்புகிறேன். அதை நீங்கள் பெற்றுக்கொண்டு என்னுடைய பிள்ளைக்கு நீங்கள் வாழ்த்துக்களை தெரிவியுங்கள். உங்களுடைய குழந்தையோடு நீங்கள் சந்தோஷமாக இருங்கள் அப்படிங்கிற ஒரு பதிவிடுறாரு. பதிவிட்ட அடுத்த நாள் ஒரு ஃபோன் கால் வருது, ஒரு தொலைபேசி வருது. அந்த தொலைபேசியில் ஒரு பெண்மணி இருக்கிறாங்க எதிர்முனையில். அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய பார்சல் டெல்லி ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்குது, நீங்கள் விமான நிலையத்திலிருந்து அங்கே அனுப்பணுன்னாக்கா 40,000 ரூபாய் பணம் செலுத்த வேண்டும் என்று ஒரு தகவலை கூறுகிறார். நமது சேத்தூரில் உள்ள ஒரு பெண் 40,000 ரூபாய் பணத்தை அனுப்பிடுறாங்க. 40,000 ரூபாய் பெற்ற ஜிபேல அனுப்புகிறாங்க, அவங்க வாங்கிக்கிட்டாங்க. அடுத்த அன்னைக்கு ஈவினிங், அது மாலை நேரத்தில் மறுபடியும் ஒரு தொலைபேசியில் ஒரு அழைப்பு வருகிறது. என்னவென்றால், உங்களுடைய பார்சலை நாங்கள் ஸ்கேன் செய்தோம், அதில் அதிக அளவில் பணமும் தங்க நகைகளும் இருப்பதால், 20 லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் இருப்பதால், அந்த பணத்தை உங்களுக்கு அனுப்ப வேண்டுமென்றால் நீங்கள் 2,50,000 ரூபாய் பணம் அபராத தொகையாக செலுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு தகவல் தெரிவிக்கிறாங்க. அந்த பொண்ணு என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இல்லைங்கும் போது, உங்கள்கிட்ட தான் இவ்வளோ ரூபாய் பணம் இருக்குது, பார்சலில் தான் 20 லட்சத்துக்கு மேலே இருக்குது, நீங்கள் எங்கேயாவது கடன் வாங்கி அந்த பணம் அனுப்பி வைங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பணத்து மேலே உள்ள ஆசையிலையும் அந்த மோகத்திலையும் இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா, வெளியில் கடன் வாங்கி அந்த பணத்தை அனுப்பி விட்றாங்க, ஜிபேல அனுப்பி விட்றாங்க. ஒரு 2-3 நாள் கேப்பு இடைவெளி விட்டு அனுப்பி விட்றாங்க. அந்த பணத்தை அவங்க எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஒரு தொலைபேசியில் அழைப்பு விடுகிறாங்க. என்னென்னா, உங்களுடைய பணத்தை வந்து அமெரிக்கன் கரன்சியாக இருக்கிறது, டாலராக இருக்கிறது, அதை இந்திய மணியாக மாற்ற வேண்டும், அதற்கு நீங்கள் 1.5 லட்சம் ரூபாய், 1,50,000 ரூபாய் மறுபடியும் அனுப்ப வேண்டும்னு சொல்கிறாரு. மறுபடியும் இவங்க 1,50,000 ரூபாய் பணத்தை வாங்கி மறுபடியும் அனுப்புகிறாங்க. அன்னைக்கு மாலை நேரத்தில் மறுபடியும் ஒரு தொலைபேசி வருது. உங்களுடைய பணம் எல்லாமே தீவிரவாத பணமாக கருதப்படுகிறது, சட்டத்திற்கு விரோதமான பணம் உங்களுக்கு பரிவர்த்தனை செய்யப்பட்டுள்ளது, பார்சல் அனுப்பிக்கிறாங்க. இந்த பணம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் நீங்கள் மேற்கொண்டு, அதாவது முதல்ல ஒரு 40,000, அப்புறம் ஒரு 2.5 லட்சம், அப்புறம் ஒரு 1.5 லட்சம், அது இல்லாமல் நீங்கள் மேற்கொண்டு 4.5 லட்சம் ரூபாய், 4,50,000 ரூபாய் அனுப்ப வேண்டும்னு அந்த பெண்மணிக்கு சொல்லும்போது, அவங்க என்கிட்ட காசு அவ்வளோ காசு இல்லை, நான் அனுப்பின பணத்தை திருப்பி அனுப்பிவிடுங்க, எனக்கு அந்த பார்சல் வேணாம்னு சொல்லும்போது அவங்க எதிர்முனையில் இருக்கிறவங்க தொலைபேசியை துண்டிச்சிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு தெரியுது, நம்ம ஏமாந்துக்கிறோம், நம்மளை நம்ம ஏமாத்திருக்காங்க. இவங்களுடைய வீட்டுக்காரர் வெளியூரில் வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறாரு. இவங்க வந்து அதிக அளவில் பணம் வருதுன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையுமே இந்த விஷயத்தை சொல்லாமல் இந்த டிரான்சாக்ஷன் நடத்தி இருந்துக்கிறாங்க. ஸோ இதனால் மிகப்பெரிய இழப்பு, குடும்பத்தில் மிகப்பெரிய சண்டை சச்சரவு. இந்த பிரச்சனை அப்படியே காரைக்காலில் சைபர் கிரைம் போலீசாரிடம் கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கும்போது, புகாராக கொடுக்கும்போது அவர்கள் சில நாட்கள் கழித்து இது உடனே கண்டுபிடிக்க முடியாது, அதனால் இந்த கேஸை நாங்கள் திருநள்ளாறு காவல் நிலையத்துக்கு டிரான்ஸ்ஃபர் செய்கிறோம், மாற்றி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வாங்கி பார்த்துட்டு இது இப்போதைக்கு முடியாது, நீங்கள் வச்சு வெயிட் பண்ணுங்கள், சில நாட்கள் ஆகட்டும், உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி நிலுவையில் வச்சுட்டாங்க. ஸோ இதன் மூலம் நான் கூற வருவது என்னவென்றால், இந்த கேஸில் இருந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் நம்ம பணத்தெல்லாம் வாங்க முடியாது. ஏமாந்தது யாருன்னே தெரியாது. நீங்கள் புகைப்படங்களே வைத்திருந்தாலும் சைபர் கிரைம் போலீஸார்லாம் கடல் கடந்து போய் இன்னொருத்தவங்களை பிடிக்கிறங்கிறதுலாம் இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் முடியாத ஒரு விஷயம். ஸோ சமீப காலத்தில் கூட இப்போ மறுபடியும் ஒருத்தர் புதுச்சேரியில் 56 லட்சம் ரூபாய் ஆன்லைனில் ஏமாந்தாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தோம். அதனால் ஆசையினால் யோசிக்காமல் யாரிடமும் வந்து பகிராமல் நீங்களே ஒரு முடிவெடுத்து யார் பணம் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு தயவு செய்து அனுப்பிடாதீங்க. ஓடிபி, லிங்க்கு அது மாதிரி எது வந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. நிறைய ஏமாற்று வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி ஒரு ரூபாய் பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ பெரிய மிக கஷ்டமான ஒரு வேலையாக இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் இது பொதுநலம் கருதி வெளியிடுகிறேன். இந்த விஷயத்தை வந்து எல்லாருமே புரிஞ்சுங்க. உங்களோட நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைலில் பயன்படுத்துகிற எல்லா விஷயத்தையுமே சீக்கிரட்டாக வச்சுங்க, அதிகம் ஷேர் செய்யாதீங்க. நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி பாப்பாத்திவன்.